நீ ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். அவர்கள் தேவனுடைய சாயலை அணிந்து தேவனுக்குள் ஒன்றானவராய் இருக்கிறார்கள். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களிலே நம்மில் ஒருவனை போல் உண்டாக்குவோமாக, அதன்படி உண்டாக்கப்பட்டான் ஆதாம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே தேவன் தம்முடைய ஆவியை அவனுக்குள் ஊதினார், அவனை மண்ணினாலே உருவகப்படுத்தி ஜீவனற்று கிடக்கிற மண்ணான அவனை, மண்ணான சாயலுடைய அவனை, அவனுக்குள் தமது ஜீவன் ஆவியை ஊதின உடனே இவருடைய ஆவி போய் மண்ணான மனுஷனை மகிமை சாயலுக்குரியவனாக்கினார். மட்டுமல்ல, மகிமைக்குள்ளானவனாய் நித்திய நித்தியமாய் வாழக்கூடிய ஒரு ஜீவனை உடைய ஆன்மாவாக்கினார். இந்த நிலையை உடையவனாய் ஆதாம் ஏவாள் இருந்தபடினாலே தேவனும் அவன் ஐக்கியப்பட்டார்கள். பார்க்கிறான் என்ன, இந்த மகிமை உடையவனாய் இருந்த அவன் பூமியில தள்ளப்பட்டபடினாலே பூமியில் இருக்கக்கூடிய எல்லாரும் தன்னை போல தேவ மகிமை இல்லாத, நித்திய வாழ்க்கை இல்லாத, நாம் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். 2:7, ஆதியாகமம் 2:7 அவன் ஜீவனையுடைய ஆன்மாவாக மரிக்க.